நடக்கையினால் வெளிப்படும் ஞானம். பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும். நீதிமொழிகள் இருபது பதினொன்று. குழந்தைகளுக்கு மிக சிறந்ததை கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். அனைத்து பெற்றோர்களின் விருப்பமும் தங்கள் பிள்ளைகள் நல்லவர்களாக சிறந்தவர்களாக திகழ வேண்டும் என்பதுதான். ஆனால் பெற்றோர்களின் இவ்வகையான விருப்பத்திற்கு மாறாக பிள்ளைகள் நடந்து கொள்கின்ற போது, அவப்பெயரை பிள்ளைகள் அடைகின்ற போது பெற்றோர் கவலையும் வருத்தமும் கொள்கின்றனர். பிள்ளைகள் நல்ல நடக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என விரும்பும் பெற்றோர் பிள்ளைகளுக்கு முன்பாக தாங்கள் நல்ல நடக்கையின் மாதிரியை வெளிப்படுத்த மறந்து போய்விடுகின்றனர். நீதிமொழிகள் இருபது ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள பகுதி மானிடர் கடவுளை நம்பி வாழ வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தி கூறுகின்றது. நீதிமொழிகள் இருபது பதினொன்றில் பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தைகள் பெறும் பயிற்சியும் அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொள்ளும் வழிகாட்டுதல்கள் அவர்களை பண்பாடும் நற்குணமும் உடைய சிறந்த சான்றோர்களாக மாற்றும். அவர்களின் செயல்பாடுகளை கொண்டே அவர்கள் நல்லவரா தீயவரா என்பதனை நாம் அறிந்து கொள்ளலாம். நீதிமொழிகளின் ஆக்கியோன் பிள்ளைகளின் நடக்கையை குறித்து குறிப்பிடுவதற்கு முன்னமே பெற்றோர் மற்றும் பெரியோரின் நடக்கை பிள்ளைகளுக்கு முன்பாக எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நீதிமொழிகள் இருபது ஏழு இருபது பதினொன்றில் குறிப்பிடுகின்றார். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கின்றான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். எனவே நமது நடக்கையை காத்துக்கொள்வதன் வாயிலாக நம் பிள்ளைகளின் நடக்கை மேம்படட்டும். அதுவே ஞானமுள்ள வாழ்க்கை முறை. ஜெபம். நல்வழியில் பயணிக்க நன்மாதிரியை கற்பித்த இறைவா, இவ்வுலகில் தீமையை விடுத்து நல்லவையை பின்பற்றிட துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.